ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நானும் அவரும் அந்த குழுவும் மலேசியா செல்வதற்காக திட்டமிட்டிருக்கிறோம். என் வாழ்க்கையின் முதல் பயணம். சிறிய பெண் நான். என் அம்மா என் கரம் பிடித்து என்ன சொன்னாருன்னு தெரியுமா? சுல்தானா, மலேசியா போறியே, அங்க கடல் இருக்குமா? தெரியாதுமா. கடல் இருந்தா கால் நனைச்சிரு. ஏமா? உன் கால் தொட்ட தொன் தண்ணி உலகமெல்லாம் சுத்தோண்டா. முப்பத்தி ஒரு நாடுகள் பயணம் செய்திருக்கிறேன். ஒரு பயணத்திலும் நான் டிக்கெட் வாங்கியது கிடையாது. யோசித்து பார்த்தால் உலகம் உங்கள் காலடிக்கு வரும். அறம் சார்ந்த அகன் நிலை அட்டில் என்று பட்டினத்து பாலையில் உருத்திரங்கண்ணனார் சொல்லுவார். சமையலறையில் கூட அகம் சார்ந்த சொற்களை பேசிய பெண்கள் நிறைந்த நாடு தமிழ்நாடு.